வணக்கம் நேர்களே, கனடாவினுடைய சில முக்கியமான செய்திகளின் தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக, இந்தியா மற்றும் கனடாவினுடைய உறவிலே ஒரு மிகப்பெரிய விரிசல் நிலை தற்போது ஏற்பட்டிருப்பது ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக காலிஸ்தான் பிரிவினையை கோருகின்ற கனடாவில் இருக்கின்ற சீக்கியர்களில் முக்கியமானவராக இருந்த ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்டிருந்த நிலையிலே அது தொடர்பிலான தகவல்கள் ஏற்கனவே இந்தியாவினுடைய பிரதமர் மோடிக்கு தெரியும் என்று கனடாவினுடைய பத்திரிகை ஒன்று குற்றம் சாட்டியிருந்த நிலையில்தான் இந்த பிரச்சாரமானது கனடா மற்றும் இந்தியா இடையிலான உறவிலே மேலும் விரிசலை ஏற்படுத்தும் என்று இந்தியா தற்போது எச்சரித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு குற்றச்சாட்டானது அபத்தமான ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்று இந்தியா அதிகாரப்பூர்வமாக ஏற்கனவே கண்டித்திருந்த நிலையில்தான் கனடிய பத்திரிகையான குளோப் அண்ட் மெயில் செய்தித்தாளிலே இந்த செய்தி வெளியாகி இருந்த நிலையில்தான் தற்போது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி நிலையை இந்தியா மற்றும் கனடா இடையிலே அதிகரித்திருக்கின்றது. இதேவேளை எக்ஸ் காங்கிரஸ்மேனாக இருக்கின்ற பி டி ஹோஎக்ஸ்ட்ராவை தற்போது கனடாவுக்கான அமெரிக்காவின் அம்பாசடராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை காலநிலை மாற்றம் காரணமாக பிலிப்பைன்ஸ் எதிர்நோக்குகின்ற சவால்களை இலகுவாக கடக்கின்ற விதமாக கனடா தற்போது பிலிப்பைன்ஸுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு உதவி தொகையை வழங்க இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக உலக அளவிலே அதிகமான இயற்கை சீற்றங்கள் பிலிப்பைன்ஸிலும் ஏற்படுவது குறிப்பிடத்தக்கது. இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் பிலிப்பைனுடைய ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸை மீளுருவாக்கம் செய்வதற்காக கனடா மிகப்பெரிய அளவிலே உதவிகளை வழங்க இருப்பதாக தற்போது தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ராப்லர் இணைய சந்தி சஞ்சிகையானது இந்த தகவலை உறுதி செய்திருக்கின்ற. அதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா தற்போது வின்டருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இம்முறை அதிக பனிப்பொழிவுடன் கூடிய வின்டர் சீசன் வரும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்ற நிலையிலே எல்னினோவினுடைய தாக்கத்தின் காரணமாக சில இடங்களிலே வெப்பநிலை வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்றும், அதாவது கரையோர பிராந்தியங்களிலே வெப்பநிலை சிறிது அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. டொரண்டோவின் மிட்டவுன் பகுதியிலே ஒரு அப்பார்ட்மெண்ட்டிலே மோசமான சந்தேகங்களுடன் குழந்தை ஒன்று உயிரிழந்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இது தொடர்பிலே போலீசார் தெரிவிக்கையில் நான்கு மாதங்களேயான, அதாவது பிறந்து நான்கு மாதங்களேயான ஒரு குழந்தை ஒன்று கடுமையான காயங்களுடன் ரோஸ்லவுன் மர்லி அவனியஸ் பகுதியிலே மீட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையிலே குழந்தை உயிரிழந்திருப்பது மருத்துவர்களினுடைய பரிசோதனையிலே தெரிய வந்திருந்தது. குறிப்பாக போலீசாரினுடைய கருத்து இப்படியாக இருந்திருக்கின்றது. அதாவது நேற்று பதினோரு மணி முப்பது நிமிடம் காலையிலிருந்து குழந்தை காணாமல் போயிருந்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் மெர்லி ரோஸ்லவுன் அவென்யூஸ் பகுதியிலே ஒரு ரெசிடென்சியல் பில்டிங்கில் இருந்து இந்த குழந்தை மீட்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் மருத்துவமனையிலே அந்த குழந்தை உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்பட்டிருப்பது அப்பகுதியிலே பெரும் கவலையை உருவாக்கி இருக்கின்றது. அதே போல அச்ச நிலையையும் உருவாக்கி இருக்கின்றது. இதேவேளை கனடாவினுடைய இன்னும் ஒரு நெருக்கடியான நிலையும் வெளிவந்திருக்கின்றது. அதாவது தற்போது கனடாவினுடைய சிறைச்சாலைகளிலே அதிக அளவிலான பிணை நிபந்தனைகளை மீறிய குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் அங்கே சிறைச்சாலைகள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக சிறிய அளவிலே அவர்கள் பிணை நிபந்தனைகளை மீறிய காரணத்தினால் தற்போது மீள அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி நிலையாக தற்போதைய சூழ்நிலையில் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான விரிவான தகவல் த ஸ்டார் இணையதளத்திலே தற்போது வெளியாகி இருக்கின்றது. கனடாவினுடைய டொரண்டோ ஸ்டார் இணையதளத்திலே அது வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பிலே நேயர்கள் அதை விளக்கமாக பார்க்க விரும்பினால் அங்கே பார்க்கலாம். இதேபோல அடுத்த முக்கியமான தகவல் பார்த்தோமாக இருந்தால், உணவோடு கலந்து மனித உடலிலே சேருகின்ற இந்த பிளாஸ்டிக்குகள், அதாவது மைக்ரோ பிளாஸ்டிக் என்று சொல்லப்படும் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் தற்போது அதிகமாக இருக்கின்றது என்றும், அது கனேடியர்களினுடைய உடலிலே அதிகமாக இருக்கின்றது. வெற்று கண்களுக்கு புலப்படாத வகையில் இருந்தாலும் கூட அவை நீண்டகால நோக்கிலே பார்த்தோமாக இருந்தால் மனிதர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே உடல் கோளாறுகளை ஏற்படுத்தும். இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்குகளை கண்ட்ரோல் செய்வது தொடர்பான சில மெக்கானிசம்ஸ்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்றிருக்கின்றது. தி கனேடியன் பிரஸ் இணையதளத்திலே ஆண்ட்ரூ சல்ஸ்கி எனப்படுகின்ற ஒரு ஊடகவியலாளர் இது தொடர்பான விரிவான ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்கின்றார். நேயர்கள் அதை பார்க்க விரும்பினால் பார்க்கலாம். இதேபோல த கோஸ்ட் இணையதளத்திலே ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக நோவாஸ்கோட்டியா எபிடமிக்ஸ், அதாவது எபிடமிக்ஸ் அப்படி என்று சொன்னால் ஒரு தொற்று வியாதி என்று சொல்லலாம். அதில் அந்த நோவாஸ்கோட்டியா எனப்படுகின்ற பிரதேசத்தை பொறுத்தவரையிலே நேர்களே அதிகமான அளவிலே வீட்டு வன்முறைகள் பதிவு செய்யப்பட்ட ஒரு இடமாக அது கனடாவிலே இருந்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அது தொடர்பிலே ஒரு டீட்டெயில்டான ரிப்போர்ட் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மேலும் இது தொடர்பிலே தற்போது அரசியல்வாதிகள் அதிகமான அளவிலே அரசியல் ரீதியாக எல்லா தரப்புகளையும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பிரபலமான பல பெண்ணியவாதிகளும் இதிலே அரசு தரப்பை குற்றம் சாட்டுகிறது என்கின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக ஒரு மாஸ் கிரைம் என்பது போல, அதாவது ஒரு கூட்டமாக ஒரே பாணியிலான குற்றத்தை ஒரு சமுதாயத்திலே அல்லது ஒரு இடத்திலே பலர் செய்கின்ற போது அது ஒரு கல்ச்சர் போல உருவாகி கொண்டிருக்கின்றது. அதைத்தான் அவர்கள் அது மாஸ் எபிடமிக்ஸ் என்று சொல்லி வகைப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு தொற்று நோய் என்பது போல வகைப்படுத்தி இருக்கின்றார்கள். இதேபோல நேர்களே, ரெபேகா செஜின்ஸ் எனப்படுகின்ற ஒஷியானா கனடாவினுடைய ஒரு மீன்வளவியல் விஞ்ஞானி, இவருடைய கருத்து ஒன்று தற்போது பெருமளவிலான கனேடிய ஊடகங்களிலே பேசுபொருளாக வந்திருக்கின்றது. அவரை மேற்கோள் காட்டி சிபிசி இணையதளத்திலே வெளியாகி இருக்கின்ற ஒரு தகவல் என்ன அப்படி என்று சொன்னால், மிக அதிகளவிலான அளவிலே ஹெரிங் வகையிலான மீன்களையும் அதே போல ஏனைய மீன்களையும் பே ஆஃப் ஃபண்டி எனப்படுகின்ற கனடாவினுடைய ஒரு குடாப்பரப்பு அங்கே பிடித்து வருகின்ற நிலையிலே அங்கே மீன் வளங்கள் மிகப்பெரிய அளவிலே ஒரு அழிவை சந்திக்க இருப்பதாக அவர் எச்சரித்திருக்கின்றார். குறிப்பாக நீண்ட தூர இலக்குகள் எதுவும் இல்லாத அரசியல் செயற்பாடுகளின் காரணமாக இந்த மீனினம் அழியக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக அவர் எச்சரித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேபோல கனடாவினுடைய சுப்ரீம் கோர்ட் தற்போது ஒரு உத்தரவு ஒன்றை ஒரு வழக்கிலே கொடுத்திருப்பது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக தன்னுடைய மனைவியை பாலியல் அடிமையாக விற்பனை செய்த குற்றச்சாட்டிலே ஒரு கணவர் ஒருவர் குற்றமற்றவர் என்று நோவா ஸ்கோட்டியா நீதிமன்றமானது தீர்மானித்திருந்த நிலையிலே கனடியன் சுப்ரீம் கோர்ட்டானது தற்போது அந்த வழக்கை மீள விசாரணைக்கு உட்படுத்துமாறு ஒரு உத்தரவை பிறப்பித்திருப்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அல்பேட்டா பகுதியிலே இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது நேயர்களே. குறிப்பாக இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், குறிப்பிட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி இந்த குற்ற வழக்கிலே சிக்கியிருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த விசாரணைகளின் முடிவிலே முறையான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறாத ஒரு சூழ்நிலையிலே அவர் விடுவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழலில் தான் அந்த குறிப்பிட்ட நபரனுடைய குற்ற பின்னணி தொடர்பான ஆராய்ச்சிகள் எதுவுமே செய்யப்படவில்லை என்கின்ற ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில் தற்போது வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய குடும்பத்தார் இது தொடர்பிலே மேலதிகமான சில ஆதாரங்களையும் நீதிமன்றத்திலே முன்வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக சில இலங்கை செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், இலங்கையிலே பாராளுமன்றத்தினுடைய பத்தாவது அமர்வு இன்று முதற் தடவையாக கூடியிருந்தது. குறிப்பாக சர்ச்சைகளுக்கு பெயர் பெற்ற யாழ்ப்பாணத்திலிருந்து குறிப்பாக சாவச்சேரி மக்களினுடைய அதீதமான பேராதரவான வாக்குகளுடன் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட அர்ச்சுனா ராமநாதன் டாக்டர் அவர்கள் ஆரம்பத்திலேயே ஒரு விதண்டாவாதமான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தார் என்று சொல்லி விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பாராளுமன்ற பணியாளரினுடைய உத்தரவையும் மீறி அவர் தன்னுடைய இருக்கையிலிருந்து நகர மறுத்தமை பெரும் விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அர்ச்சுனா அவர்கள் உட்கார்ந்திருந்த நிலையிலே அவரை நகருமாறு அவருக்கான கோரிக்கையை மிகவும் அமைதியான முறையிலே பாராளுமன்ற பணியாளர் ஒருவர் கூறியிருந்தார். ஆனால் இதிலே அவருடைய பெயரும் எழுதப்பட்டிருக்கவில்லையே, நான் ஏன் நகர வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திலே அர்ஜுனா அவருடன் வாக்குவாதப்பட்டிருந்தார். இதனை பின்னணி பின்னணி பார்த்தோமாக இருந்தால், முதலாவது அமர்வை பொறுத்தவரையிலே சீட்டுகள் யாருக்குமே ஒதுக்கப்படாத சூழ்நிலையிலே யாரும் எங்கும் அமரலாம். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோருக்கான இருக்கைகள், அதே போல சபாநாயகரின் இருக்கை உட்பட முக்கியமான சில இருக்கைகளில் ஏனையவர்கள் அமர முடியாது. ஏனென்றால் அது அது அந்தந்த பதவிகளுக்கான இருக்கைகள், அதிலே யார் எவர் என்று தீர்மானிக்கப்பட்டிராவிட்டாலும் கூட அது இவருக்கான இருக்கை இல்லை என்பது இந்த குறிப்பிட்ட பிரதிநிதிக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே அது எதிர்க்கட்சி தலைவருக்கான இருக்கை என்று கூறுகின்ற போது நகர்ந்து இன்னொரு இருக்கையிலே இருந்திருக்க வேண்டியது அவருடைய ஒரு கடமைப்பாடாக இருக்கின்றது. ஆரம்பத்திலே இந்த ஒரு விடயத்தை முதல் நாளிலேயே இவர் செய்திருப்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருப்பதோடு சிங்கள ஊடகங்களிலே மிகப்பெரிய பேசுபொருளாகவும் இது இருந்தது. குறிப்பாக மக்களினுடைய பிரச்சினைகளை அவர் அதிகமாக பேசுவார், தீர்ப்பார் என்று எதிர்பார்த்து அவரை பெருமளவிலான மக்கள் வரலாற்று வெற்றியுடன் அனுப்பியிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அவர் தொடர்ச்சியாக இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அது நிச்சயமாக மோசமான ஒரு முன்னுதாரணமாக மாறும் என்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். குறிப்பாக மக்களின் பேராதரவுடன் போயிருக்கின்ற அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பில் சரியான முறையிலே கவனமெடுத்து செயற்படுதல் அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு முதல் அவர் ஒரு தனிநபர், ஆனால் தற்போது அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியாக பல தரப்புகளாலும் உற்று நோக்கப்படுகின்ற ஒருவராக மாறியிருக்கின்ற சூழ்நிலையில் அவர் சிறிதளவிலே தன்னை திருத்திக் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இதேவேளை அர்ஜுனாவை பொறுத்தவரையிலே இன்னும் ஒரு தகவலும் வந்திருக்கின்றது நேயர்களே. அதாவது அவருடைய எம்பி பதவிக்கு ஒரு ஆபத்து இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது. குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இவர் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாலும் கூட நாடாளுமன்றம் தொடர்ந்து செல்லுவதிலே அவருக்கு ஒரு சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது முறையாக அவர் அரசு வேலையை விட்டு விலகாது நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு இருப்பதன் காரணமாக அவருடைய பதவி வரிதாக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த ஒரு சட்ட சிக்கலால் அவருடைய பதவி நிச்சயம் பறிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருப்பதாக சில இணையதளங்களிலே செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இது உண்மையில் எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பது நிச்சயமாக தெரியாது. குறிப்பாக இது தொடர்பிலே தற்போதைய அரசு ஒரு கரிசனை எடுத்து இவருடைய பதவியை பறிக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கின்றது என்பது நம்முடைய கருத்தாக இருக்கும். ஏனென்றால் அர்ச்சுனாவை முன்னிறுத்தி தமிழ் தேசிய அரசியலை நிச்சயமாக மாற்றுப்பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பது சிங்கள தரப்பினுடைய நிலைப்பாடாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அவருடைய எம்பி பதவியை பறிப்பதன் ஊடாக வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு தற்போது தென்னிலங்கைக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு வாய்ப்பை அவர்கள் தவறவிட மாட்டார்கள். இதேவேளை இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே நேர்களே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் இருந்தது. என்ன அப்படி என்று சொன்னால் வடக்கிலே என்பிபிக்கு மூன்று சீட்டுகள் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் அங்கே மழுங்கடிக்கப்பட்டு விட்டதா என்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம் பேசுபொருளாக இருந்தது நேர்களே. அது மறுக்க முடியாத ஒரு விடயமானால் அங்கே ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். என்னபடி என்று சொன்னால் விடுதலை புலிகளின் காலகட்டத்தில் கூட தேசிய கட்சிகளுக்கு என்று சொல்லி ஒரு எம்பி சீட் வந்து வடக்கிலிருந்து போயிட்டு தான் இருந்துச்சு. இப்போ நம்ம சொல்கிற அப்படின்னு சொன்னால் யூஎன்பிக்கு ஒரு சீட் இருக்கும். அதே போல் டக்ளஸும் வந்து தொடர்ச்சியாக சென்று கொண்டு தான் இருந்தார். இங்கே என்பிபியை பொறுத்தவரையிலே நேரிலே மூன்று சீட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் வழக்கமாக சொலிட் ஷாட்டாக ரெண்டு சீட் அவர்களுக்கு எப்போதுமே சென்று கொண்டு தான் இருந்தது. எக்ஸ்ட்ராவாக அனுர அலையை பயன்படுத்தி ஒரு சீட் என்பிபியால் வெல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் அங்கே களமுனை யதார்த்தமாக இருக்கிறது. தவிர்த்து மருத்துவர் அர்ச்சுனா உட்பட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளினுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் கூட்டினால் அது தனியே ஒரு கூட்டணியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தமிழ் தேசிய அரசியல் விரும்பிகளினுடைய மாற்று தேர்வாக அர்ச்சுனா வந்திருக்கின்றாரே தவிர தேசிய கட்சிகள் வடக்கிலே திடீரென்று காலூன்றி இருக்கின்றது என்கின்ற ஒரு பிரச்சாரத்தை பொறுத்தவரையிலே அதை நாம் பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் வழக்கமாகவே இரண்டு சீட்டு கட்டாயம் போகும். தற்போது எக்ஸ்ட்ராவாக ஒன்று சென்றிருக்கின்றது, அது அனுர அலையை பயன்படுத்தி. இதுதான் இங்கு இருக்கின்ற நிலைமையாக இருக்கின்றது. அதே போல மருத்துவ மருத்துவர் அர்ச்சனாவை பொறுத்தவரையிலும் அவர் மீது அவருடைய சர்ச்சைகள் மீது விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் கூட துணிச்சலான முறையிலே கருத்துக்களை வெளிப்படுத்துவதன் ஊடாக பாராளுமன்றத்திலே அவர் தன்னை ஒரு வலுவான நபராக பிரதிநிதித்துவப்படுத்த வாய்ப்புகள் மிக அதிகமாகத்தான் இருக்கின்றது. அதற்கான துணிச்சல் அவரிடம் அதிகமாகவே இருக்கின்றது என்பது சமீபத்திய காலங்களிலே நாங்கள் அவரிடம் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அவை கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வடகிழக்கினுடைய மருத்துவ கட்டமைப்பிலே அர்ச்சுனா எப்படியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அதேபோல அடுத்த ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் இலங்கை விடயத்திலே இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதியினுடைய கொள்கை பிரகடன உரை முற்பகல் பதினோரு மணி முப்பது நிமிடம் அளவிலே நடைபெற்றிருந்தது. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மரியாதை அணிவகுப்பு, மரியாதை வேட்டு எதுவும் இல்லாமல், எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் காரிலே வந்திருந்தார். தன்னுடைய காரை தானே திறந்திருந்தார். வழக்கமான அந்த பாரம்பரியமான அனைத்து பாரம்பரியங்களையுமே மாற்றியிருந்தார்கள். அதே போல ஜெயமங்கல கீதம் இசைக்கப்படவில்லை. இப்படியாக மிகவும் எளிமையான முறையிலே இன்று கொள்கை பிரகடன உரையானது செய்யப்பட்டிருந்தது. அதிலே பேசப்பட்ட முக்கியமான விடயங்களை பார்த்தமாக இருந்தால் இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என்கின்ற ஒரு விடயம் பேசப்பட்டிருந்தது. அதே போல மக்களுக்கு நாட்டின் நீதித்துறை மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும். இதற்காக யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அனைவரும் சுதந்திரமாக செயற்படும் வகையில் நீதித்துறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். மேலும் நாட்டில் யாரும் நீதிக்கு மேன்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். நாட்டின் அரசு சேவையை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் இருக்கின்றார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகமான அரசு சேவ சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற ஒரு அரசாங்கம். அந்த வகையிலே திருப்திகரமான அரசு சேவை துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அதே போல மத்திய மக்கள் மத்தியிலே நாடாளுமன்றம் தன்னுடைய பெருமையை இழந்திருக்கின்றது. மக்கள் பெரும்பான்மை ஆணையை வழங்கிய அரசாங்கம் என்கின்ற அடிப்படையில் நாடாளுமன்றத்தின் கௌரவத்தை பேணுவது தன்னுடைய முதல் கடமையாகும் என்றும் ஜனாதிபதி தன்னுடைய கொள்கை பிரகடன உரையிலே பேசியிருந்தார். அதே போல இன்னும் ஒரு விடயமும் என்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது ரவூப் ஹக்கீம் முஸ்லிம் மக்களுடைய பிரதிநிதியாக அங்கே வந்திருந்த நிலையிலே அவர் முழுக்க முழுக்க சிங்களத்திலே தன்னுடைய உரையை ஆற்றியிருந்தார். ஆனால் அவருடைய பிரச்சாரங்களை பொறுத்தவரையிலே தமிழிலே இருந்தது. அதேபோல அவற்றையெல்லாம் தன்னுடைய முகநூலிலே தமிழிலே போட்டிருந்தார். ஆனால் பாராளுமன்றத்தில் மட்டும் சிங்களத்திலே பேசியிருந்தது சிறிது நெருடலான ஒரு விடயமாக இருந்ததாக பலரும் சமூக வலைத்தளங்களிலே அங்கலாய்த்திருந்தார்கள். இதேவேளை இலங்கையிலே தற்போது இன்னும் ஒரு நெருக்கடியான நிலையும் வந்திருக்கின்றது. அதாவது நாட்டில் பாடசாலை மாணவிகளின் புகைப்படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிர்வாண புகைப்படங்களாக வடிவமைத்து மாணவிகளை அச்சுறுத்தி மோசடியில் ஈடுபடுகின்ற சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை கணனி அவசர நடவடிக்கைகள் பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியாளர் சாருக தமனுபொல இது தொடர்பிலே தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவரை தெரிவிக்கையிலே இந்த மோசடி கும்பல் சமூக ஊடகங்களில் காணப்படும் பாடசாலை மாணவிகளின் புகைப்படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிர்வாண புகைப்படங்களாக மாற்றி உரிய மாணவிகளிடம் அந்த புகைப்படங்களை பகிர்ந்து அவர்களை அச்சுறுத்தி பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றனர் என்றும் பாதிக்கப்பட்ட மாணவிகள் இந்த மோசடி கும்பலுக்கு அஞ்சி தங்களது ஏனைய புகைப்படங்களை அனுப்பி மோசடி கும்பலின் வலையிலே சிக்குகிறார்கள். இவ்வாறான சம்பவங்கள் கடந்த சில நாட்களாக அதிகரித்துள்ளதாகவும் இதனால் உயர்தர மாணவிகளே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை யாழில் மூன்று பிள்ளைகளையும் கணவனையும் க கைவிட்டு பிரிந்து வேறொரு ஆணுடன் தங்கியிருந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய பெண் ஒருவரை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கு மறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த குறித்த பெண் நான்கு, ஆறு மற்றும் பத்து வயதுடைய மூன்று பிள்ளைகளையும் கணவனையும் விட்டு பிரிந்து வேறொரு ஆணுடன் கீரிமலை பகுதியில் வசித்து வந்துள்ளார். அது தொடர்பிலே பெண்ணின் கணவரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் பெண்ணை கைது செய்து சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்திலே நேற்று தினம் முற்படுத்தினர். இதன்போது பெண் எதிர்வரும் மூன்றாம் தேதி வரையில் விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவானால் உத்தரவிடப்பட்டிருக்கின்றார். இதேவேளை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே நேர்களே கடுமையான மழையின் காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இன்று முழுவதும் கடுமையான மழை கொட்டி தீர்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நேர்கள் செய்தி தொடர்பிலே உங்கள் கருத்துக்களை கமெண்டிலே தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழு ஃபர்ஸ்ட் கமெண்டிலே இருக்கின்றது. மறக்காமல் அதிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.